பத்து விஷயம் செஞ்சா அல்லாவின் ரஹமத் நமக்கு கிடைக்கும் பத்து விதமான காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு இறைவனின் அருள் கிட்டும் என்பது குரான் ஹதீசனுடைய தெளிவுரை மொத விஷயம் என்ன தெரியுமா மனிதன் உபகாரம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் அல்லாவிற்கும் உபகாரம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் அடியாள்களுக்கும் உபகாரம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் அல்லாவிற்கு எப்படி உபகாரம் செய்வது நம்முடைய வணக்க வழிபாடுகள் மொத்தத்தையும் அல்லாஹ் என்ற ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்குவது அதை தாண்டிவர் யாருக்கும் இல்லை என்னை பார்த்து சொல்லணும் நான் பெரிய கொடை வள்ளல் நான் பெரிய ஆபிது நான் பெரிய நிறைய குரான் ஓதுருவேன் நான் நிறைய ஹஜ்ஜுக்கு போறவன் நிறைய அப்படி இப்படி செய்யறவன் என்பதெல்லாம் இல்லை என்ன செய்தாலும் அல்லாஹ் என்ற அந்த ஒருமை தன்மை என்பது இபாதத்திலே வெளிப்படுத்த வேண்டும் அப்படி ஒருவர் வெளிப்படுத்தினார் அவர் மொசினாக இருக்கிறார் உபகாரம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் இரண்டாவது அடியார்களுக்கு அல்லாஹ் சொன்னா

அது உறவுகளாகட்டும் வியாபாரமாகட்டும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களாகட்டும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அவர் உபகாரியாக இருக்கிறார் ஒரு பேச்சாலோ அல்லது வழிகாட்டுவதன் மூலமாகவோ அல்லது வந்து நல்ல வார்த்தைகளை சொல்வதன் மூலமாகவோ அல்லது போற வழியில ஏதாவது இடது தரக்கூடிய பொருள் கிடைக்கிறது அதை எடுத்து ஓரம் போடுவதன் மூலமாகவோ ஏதோ ஒரு ரீதியில அவர் உபகாரியாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான் அவருக்கு அல்லாவின் அருள் கிடைக்கும் இரண்டாவது யாருக்கு அல்லாவின் அருள் கிடைக்கும் யார் முத்தக்கியாக இருக்கிறாரோ அல்லாஹை பயந்து இருக்கிறாரோ அல்லாஹி பயப்படக்கூடிய சிந்தனை அவர் உள்ளத்திலே அடாதியாக இருக்கிறதோ அவருக்கு அல்லாவின் அருள் கிடைக்கும் பாருங்க ஏன் அல்லாஹ் கடமையாக்குறான் நோன்பின் கடமையானதின் பின்னணி என்ன அதனுடைய தாத்பரியம் என்ன அல்லா சொல்றான் அல்லக்கும் தத்தகூன் நீங்கள் பக்தியானவர்களாக ஆகணும் தக்குவாதாரிகளாக ஆகணும் எல்லா நேரமும் அல்லா பார்க்கிறான்ற உணர்வு நோன்புல வருது இல்ல அந்த உணர்வு இருக்கிறதுனால தானே தனியார் ரூம்ல இருக்கும் பொழுது சாப்பிட மாட்டேங்க உன் பக்கத்தில் உனக்கு விருப்பமான உன்னுடைய உன்னுடைய அழகு மங்கை உன் மனைவி இருக்கிற பொழுதும் தொட மறுக்கிறாயே பக்கத்தில் போவதற்கு பயப்படுகிறாயே ஏன் அல்லாஹ் பார்க்குறான் நோம்பு வச்சிருக்கேன் இந்த அல்லாஹ் பார்க்குறான்ற சிந்தனை ஆயுசு முழுக்க உனக்கு வரணும் லால் லக்கும் தத்தப்பூன் நீ முத்தகையாக ஆக வேண்டும் குரானைப் பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் குரான் யாருக்கு வழிகாட்டும் புகுதல் லில் முத்தஃபியின் யார் முத்தகியாக தக்குவா உள்ளவராக இருக்கா அவருக்கு வழிகாட்டும் யாருக்கு அல்லாஹ அளவே இல்லாமல் கொடுப்பான் நீங்க நினச்சிக்காதீங்க அளவே இல்லாமல் கொடுத்தல் என்பது நிறைய காசு இருக்கணும் இல்லை அப்படி நிறைய பேங்க் பேலன்ஸ் நல்ல வசதி இதுதான் அளவில்லாமல் கிடைத்தது என்பது அல்ல அளவில்லாமல் கிடைப்பது என்பது குறைவாக இருந்தாலும் நிறைந்த பரக்கத் நிறைந்த பரக்கத் பறக்கத்துக்கு பொருளே சொல்ல முடியாது அர்த்தமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை தான் பறக்கத்து பத்து ரூபாயை வச்சு பத்து ரூபாய் செய்ய வேண்டிய காரியத்தை பத்து ரூபாய் செஞ்சு தான் அந்த பத்து ரூவாயில பறக்கிறதுக்குன்னு அர்த்தம் பத்து லட்சம் ரூபா செலவு பண்ணியும் நம்ம காரியம் நிறைவேறலைன்னா அதுல பறக்கத்து இல்லைன்னு அர்த்தம் ஷாத்தா சிம்பிளா பொய் சொல்றேன் அப்போ யாருக்கு அளவில்லாமல் கொடுப்பான் அல்லாஹ அல்லாஹ் சொல்லுகிறான் உமை எத்த பிள்ளாக ஏஜெ யார் அல்லாஹ் பயந்து வாழுகிறாரோ எல்லா வழியையும் அவர் கல்லாலே சாக்குவான்

அடியார்களின் மீது அல்லாவின் படைப்பின் மீது உள்ளவராக இருக்க வேண்டும் அல்லாவின் படைப்பு உலகத்தில் நிறைய மனிதர்கள் மட்டும் மனிதர்களை தாண்டி ஜீவராசிகளும் கூட அல்லாவின் படைப்பினங்கள் தான் அதன் மீதும் இரக்கம் உள்ள நபராக இருக்க வேண்டும் ஹதீஸ்ல வருதா இல்லையா தாகத்தோடு ஒருத்தர் வந்தாரு தன்னுடைய கால்வரையை கலக்கினார் கிணத்துக்குள்ள இறங்கினார் தண்ணீர் அடித்தார் குடித்தார் மேலே வந்து பார்த்தால் ஒரு நாய் நாக்க தொங்க போட்டு நாய் தரையிலே மண்ணை நக்கிக் கொண்டிருக்கிறது நினைத்தார் நமக்கு ஏற்பட்ட தாகம் தாகம்தான அதுக்கும் ஏற்பட்டிருக்கு நமக்கு அறிவு இருக்குது கீழே இறங்கணும் தண்ணியை பிடிச்சோம் அதுக்கு அந்த ஆறாவது அறிவில்லையே என்று கீழே இறங்கி மறுபடியும் தண்ணியை இறப்பி கொண்டு வந்து அந்த நாயினுடைய தாகத்தை தீத்தார் அதீசர சொல்றாங்க அந்த மனிதர் அதன் காரணமாக சொர்க்கத்துக்கு போவார் தாகித்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்தார் என்ற காரணத்திற்காகவே என்று நினைத்து ஒரு இரக்கம் அல்லவா உள்ளத்துல அந்த ஈரம் அந்த ஈரத்துக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மதிப்பு இந்த ஈரம் வரணும் ஈரம் உள்ள மனம் இருக்க வேண்டிய இருக்க மனத்தை அல்லா பிரியப்படவில்லை இருக்கமான மனதோடு இருக்க கூடாதுங்க எதுக்குமே கலங்க மாட்டேன் எப்போதுமே வந்து ஒரு கஞ்சி போட்ட சத்தம் மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க அதெல்லாம் அல்ல விரும்புறது இல்ல ஈர மனம் வேண்டும் இழகும் மனம் வேண்டும் அதை அல்ல விரும்புறான் இழகும் மனம் உள்ளவர்களை தான் அல்ல நேசிக்கவும் செய்யறான் ரசூல்லா இழகும் மனம் முதர்னு ஒரு கூட்டம் வருது அவங்க தோட்டத்தை பார்த்த உடனே கண்லாம் கலங்கிட்டாங்க சல்லாஹ் சொல்லாம் அவங்க தோட்டத்தை பார்க்கும் பொழுது அப்படியே ஒரு மாதிரி நோஞ்சா மாதிரி பசிச்ச உடல்ல வயிறுலாம் ஒட்டி போய் ட்ரெஸ்லாம் அப்படி ஒரு மாதிரி பார்த்த உடனே கண் கலங்கி தொழுதாங்க தொழுதில் மெம்பர்கள் ஏறிட்டாங்க ஏறி சொன்னாங்க ஜனங்களே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து செல்வத்தை நீங்க ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க ஒரு நீண்ட பெரிய அதிசு சகாபாக்கள் போனார்கள் எடுத்து வந்து கொண்டு கொத்தினார்கள் மதினா மதினத்து பள்ளிவாசலிலே உணவு மலை போன்று குவிக்கப்பட்டது ஆடைகள் மலை போன்று குவிக்கப்பட்டது எடுத்து அந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் ஃபுல்லா அதை விளம்பினாங்க அதுக்கு பின்னாடி ரசூல்லாவுடைய முகம் எப்படி மாறிச்சுன்னா அப்படி பதினான்காம் நாள் இரவிலே சந்திரன் எப்படி பரிபூர்ணமாக மின்னுமோ திலங்குமோ அப்படி ரசூல்லாவுடைய முகம் மாறியது ஓ கஷ்டப்படுறவங்களை பார்க்கும் பொழுது உள்ள அப்படி ஈரத்துல உருகுது அந்த உருகும் தன்மை யார் உள்ளமாக இருக்கிறாரோ அந்த தன்மையை யார் பெற்றுக் கொண்டிருக்கிறாரோ அல்லாவின் தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் அவருக்கு அல்லாவின் ரஹமத் கிடைக்கும் ரஹமான் இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கு ரஹமானாகி அல்லாஹ் இரக்கம் காட்டுவான் இரஹமூ மன்ஃபில்லாஹ் இரஹமுக்கும் மன்ஃபில் சமா பூமியில் உள்ள மக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் அல்லாஹ் நம்ம மீது இறக்கம் காட்டுமா வேணுமா வேண்டாம் வேணும் அப்படின்னா பூமியில உள்ள மக்கள் மீது நம்ம இறக்கம் காட்டணும் மூணு நாலாவது யாருக்கு அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும் யார் ஈமான் கொண்டு

உள்ளத்தோடு கடந்து போராட்டுகிற போராட்டம் இருக்கிற அது ரொம்ப பெருசு எனவேதான் சல்லல்லா அலி இஸ்லம் இந்த போராட்டத்திற்கு அல் ஜிஹாது அக்பர் சொன்னாங்க பெரிய போர் சொன்னாங்க அப்போ செய்ய முடியும் ஹிஜ்ரத்தும் செய்ய முடியும் முஜாஹதாவும் செய்ய முடியும் ரசூல் அல்லா சொல்றான் குரானில் இன்னல்லதீனா ஆமனு வல்லதீனா ஹாஜரு ஜாஹது இல்லாஹி உலாய் கேர்ஜூன் ரஹமத் அல்லா யார் ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாவின் பாறையில ஜிஹாது செய்கிறார்களோ அவர்கள் அல்லாவின் அருளுக்கு தகுதியானவர்கள் அஞ்சாவது அல்லாவின் அருளுக்கு தகுதியான கூட்டம் யார் யார் தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ மிகச் மிகச்சரியாக கொடுக்கிறார்களோ யார் அல்லாவின் அவர் அல்லாவின் தகுதியாகுவார் அல்லாவின் ரஹமத்து வேண்டும் வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்தால் எப்படி அல்லாவின் ரஹமத் கிடைக்கும் அல்லாஹ் என்னுடைய செல்வத்திலே என்னுடைய பொருளாதாரத்திலே எனக்கு தந்ததிலே அல்லாஹ் பறக்க செய்ய வேண்டும் நான் விசாலமாக இருக்க வேண்டும் அள்ளி அள்ளி நான் எல்லோருக்கும் தர வேண்டும் என்ற எண்ணம் வருகிற முன்னால் நாம் முதலிலே ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய நிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும் ஜக்காத்தை கொடுத்தோம்னு சொன்னால் அல்லாவின் அருள் கிடைக்கும் அதேபோன்று அல்லாவின் ரசூலுக்கு கட்டுப்படக்கூடிய சூழலுக்கு எல்லா நிலையிலும் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் நப்சு ஒன்று சொல்லுது அல்லாவின் தூதர் ஒன்று சொல்கிறார்கள் என்றால் நப்சை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அல்லாவின் தூதரின் தான் முக்கியத்துவம் தர வேண்டும் அஞ்சாவது விஷயம் இந்த மூணையும் பின்பற்றின அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும் ஆறாவது அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லி துவா செய்யுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அருளை கொண்டு வந்து தேர் சேர்ப்பான் நான் ஆரம்பத்துல சொன்ன ஒரு வசனம் குலிதுல்லாஹா அவிதுர் ரஹ்மான் அல்லாஹ்வை அல்லாஹ் என்றும் சொல்லுங்கள் ரஹ்மான் என்றும் சொல்லுங்கள் அய்யம்மா தது ஃலஹுல் அஸ்மாউল ஹுஸ்னா அல்லாஹ்வுர்க்கு அளகியத்னா நாமங்கள் இருக்கிறது எதை நீங்கள் சொல்லியும் அல்லாஹ்வை அழைக்கலாம் அல்லாஹ்வின் நாமத்தை சொல்லி அழைத்து அல்லாஹ்ட துவா செய்யுங்கள் வெறுமனே துவா செய்யாதீங்க அல்லாஹும் ரஹம் நீ அல்லாஹுமே நீ ரஹ்மான் எனக்கு ரஹமத் செய் நீ ரீம் உருளை கொண்டு எங்களை வியாபித்து கொள்மத் எனவே அந்த அருளை கொண்டு எங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கம் காட்டு என்று அல்லாவின் திருநாமத்தை சொல்லி நாம் துவா செய்கிற பொழுது நாம் அல்லாவின் அருளுக்கு தகுதியாகுவோம் ஏழாவது விஷயம் என்னவென்றால் குரானை பின்பற்றக்கூடிய நிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும் குரான் என்ன சொல்லுகிறதோ அதுதான் என்னுடைய முடிவு என்னுடைய குடும்பத்தின் முடிவு என்னுடைய பிரச்சனைகளின் தீர்வு எல்லாம் குரான் தான் குரான் சொல்வதின் பிரகாரம் நான் நடப்பேன் என்ற முடிவுக்கு வருகிற பொழுது அல்லாவின் அருளுக்கு நம்மால் ஆக முடியும் எட்டாவது அல்லாவும் ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடிய எல்லா நிலையிலும் கட்டுப்படக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும் அப்படி இருந்தாலும் அல்லாவின் அருள் கிடைக்கும் ஒன்பதாவது முக்கியமானது திருக்குரானை கேட்டு பழக வேண்டும் திருக்குறான ஓதுறோம் பாக்குறோம் இது எப்படி நன்மையோ அது மாதிரி திருக்குறான கேட்கறதும் நன்மைதான் நன்மை மட்டும் இல்ல அல்லாஹ்வின் அருளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அந்த பெரிய விஷயத்தை பெருமானா சல்லாசல் மிகச்சிறப்பா செஞ்சாங்க குரான் இறங்கியது யாருக்கு அப்படின்னா ரசூல்லா தான் இறங்கிச்சு ஆனா அந்த நபி சஹாபாக்களை பல பேரை ஓத சொல்லி கேட்டு ரசிச்சாங்க கேட்கறது ஒரு அமல் அது மட்டும் இல்ல அல்லாவின் அருளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அமல் உபயிபு காபின் ஒரு சஹாபி இருந்தாங்க அவங்கள கூப்பிட்டு ரசூல்லா சொன்னாங்க குரான ஓதுங்களேன் நான் கேட்கணும் அப்படின்னா அந்த சாமி கேட்டாங்க யார் ரசூல்லா உங்கள் மீது தான் குரானே அருளப்பட்டிருக்கிறது நான் போய் உங்களுக்கு ஓதி காட்டுறதா அப்படின்னு கேட்டாங்க உடனே சல்லாசன் சொன்னாங்க விஷயம் அது இல்லை நீங்க ஓதணும் அதை நான் கேட்கணும் அதை அல்லா விருப்பப்படுறான் நீங்க ஓதணும் அதை நான் கேட்கணும் அல்லா விருப்பப்படுறான் இதை சொன்ன உடனே ஓ உபய் அழுதுட்டாங்க உபயோனம் காப்பாற்றிக்கிட்டாங்க ஏன் ரசுல்லா நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்காங்களா அப்படின்றதுக்கான அழகுல அல்லாஹ் ஏன் பேரை சொன்னானான்னு கேட்டாங்க அல்லாஹு சம்மா நி அல்லாஹ் என் பேரை சொல்லி ஏன்ட்ட வாழ சொன்னாங்க ஆமா உங்க பேரை தான் சொன்னான் அந்த கூரிப்பு எங்க நம்ம அல்லாஹை நினைக்கிறது சாதாரணம் எல் நீங்கள் நினைப்பீங்க நான் நினைப்பேன் எல்லாரும் நினைப்பாங்க அல்லாஹ் என்ன நினச்சா அது எவ்வளோ பெரிய விஷயம் அல்லாஹ் என்னை நினைக்கிறான் என் பேர நினைக்கிறான் என்னை சொல்றான் ஒரு இடத்துல நான் அது எவ்வளவு பெரிய விஷயம் ஏன்னா உங்களை மாதிரி என்ன மாதிரி இவரை மாதிரி அவர மாதிரி லட்சம் இல்ல கோடி இல்ல பல மில்லியன் அடியாக அல்லாவுக்கு உண்டு ஆனா நமக்கு யார் மட்டும்தான் உண்டு அல்லா மட்டும்தான் உண்டு அல்லாவை தாண்டி நமக்கு வேற யாரும் கிடையாது அந்த ரப்பு நம் பேரை நினைக்கிறான் நம்மளை உச்சரிக்கிறான் நம்மளை நினைச்சு பாக்குறான் எவ்வளவு பெரிய வாக்கியம் அது அதை நினைச்சு அழுதாங்க அதற்கு உபயோகிக்காங்க உங்க என்ன விஷயம்னா ரசூல்லா உபயோகிக்காவிரதா ஓத சொல்லி கேட்டிருக்காங்க எத்தனையோ சாம்பாக்கள் ஓதச்சொல்லி பெருமானா கேட்டு இருக்கிறார்கள் காரணம் என்ன ஓதி கேட்பதின் மூலமாக இறைவனின் அருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் ஒன்பதாவது பத்தாவது முக்கியமான விஷயம் இறை அருளை பெற்றுத்தரக்கூடிய பத்தாவது காரியம் அதிகம் அதிகம் இஸ்திகஃபார் செய்யக்கூடிய நிலைக்கு மனிதர்கள் தன்னை த உட்படுத்திக் கொள்ள வேண்டும் அதிகமாக அல்லாட்டை பாவம் மன்னிப்பு கேட்கறது வசூல்லா சொன்னாங்கல்ல இன்னி அஸ்தகில உல்வாக வா தூ இலை ஹிஃபி குல் யோ மின் சபையின் ஒவ்வொரு நாளும் நான் அல்லாவிடத்தில் எழுபது இன்னொரு அறிவிப்பில் வந்திருக்கிறது நூறு முறை நான் இஸ்திகார் செய்கிறேன் இஸ்திகார் எதுக்கு பாவத்தை போக்குறது மட்டுமா கிடையாது இஸ்திகார் மூலமாக என் பாவங்கள் நீங்கினால் அந்த இடத்திலே இறைவன் அருள் வரும் பொதுவாக ஒன்று விளங்கிக்கங்க பாவம் அழுக்கு இருக்கிற இடத்திலே இறைவன் வந்து குடியமர மாட்டான் இறைவனை குடியமர்த்த வேண்டும் நம் உள்ளத்தின் கசடுகளை எல்லாம் நீக்க வேண்டும் அழுக்கை எல்லாம் சுத்தப்படுத்துவது ரொம்ப எளிமையான முறை ரசூல்லா சொன்னாங்க இஸ்திகுபார் இஸ்தி குபார் நீங்க செய்ய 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 உங்களுடைய கல்பு சுத்தமாகும் கல்பு சுத்தமான அல்லா வந்து இறங்குவான் அல்லா இறங்கிட்டா உங்களுக்கு அருளோ அருள் தான் வாழ்க்கை முழுக்க அருள் தான் இந்த பத்து விஷயத்தையும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி இஸ்வின் வாயிலாக திரு குரானின் வாயிலாக இறையருளை அருளை பெற்றுக் வழியாக அறிஞர் பெருமக்கள் சொல்லித்தருகிறார்கள் ரமலானில் முதல் பத்தில் மட்டும் ரஹமத்தை கொடு அல்லா என்று கேட்டுவிட்டு முடிக்கக்கூடிய விஷயம் அல்ல இறைவனின் அருள் என்பது வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அல்லாவின் அருளை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் அது தொடர வேண்டும் என்றால் இதையெல்லாம் பின்பற்றக்கூடிய நிலைக்கு நாம் நம்மை தயார்படுத்த வேண்டும் வல்ல ரஹ்மான் கிருவி செய்வானாக வாசி தாவானது